ஹாய் ஹலோ வணக்கங்க. இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு லென்த் வீடியோ. கஸ்தூரி பாய் வந்து உங்களுக்கு அழகாக சாம்பார் வைக்கிறது எப்படின்னு சொல்லி தருவாங்க. சரியா? சொல்லுமா ஃபஸ்ட்டு.
ஃபஸ்ட்டு பருப்பு போடணும்,
ம் கோரை போட்டு போடணும்னா எப்படி போடணும்?
கழுவி போடணும்.
ம் பருப்பை கழுவி போடணும். ம் அடுத்தது
அதுக்கப்புறம் வெள்ளைப்பூடு, உள்ளி, மிளகா எல்லாம் கட் பண்ணி வச்சுக்கணும்.
ம் ம் அதையும் உள்ளே போடணும். போட்டு ம் எல்லா காய்கறியும் வச்சு
அதுக்கப்புறம் காய்கறி, வெள்ளரிக்காய், எல்லா காய்கறியும், முருங்கைக்காய் எல்லாம் போட்டு போடணும்.
ம் எங்கள் அம்மா வைக்கிறதுல காய்கறி காய்கறின்னு சொல்ல பாருங்க. இந்த சாம்பார் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
அப்புறம் தக்காளியை வெட்டி போடணும்.
ம் ம் அப்படி பெருசாட்டா?
ஆமாம், அது வெந்துடும்.
ஓ அடுத்தது
அடுத்தது மூடி வச்சு தீ போடணும்.
மூடி வச்சு
அதுக்கப்புறம் தான் அது வெந்த பிறகு தான் மிளகு போடணும்.
ம் அப்போ ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் வச்சு என்ன செய்யணும்?
வச்சு மூடி வச்சு, ஆமாம்,
வேக விடணும். ம் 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 ம்
அஞ்சு விசில் வந்த பிறகு ஆஃப் பண்ணி போடணும்.
அஞ்சு விசிலா?
ஆமாம், சரியா?
ம் அஞ்சு விசில் வர்றது வரைக்கும் கொதிச்சுட்டே இருக்கணுமா?
ஆமாம், அப்போ தான் சரியாக ஆகும்.
ம் ம் ஓகே.
சரியா? இனி அதுக்கப்புறம் மிளகு போடும் போது நான் சொல்லேன். சரியா? Thank you.
அஞ்சு விசிலும் வந்தாச்சா?
ம்
அந்த அஞ்சு விசில் வர்றதுக்கு முன்னாடி இது என்னது அடுத்தது?
புளித்தண்ணி.
புளி கரைச்சி வச்சுக்கிடணும். ம் அடுத்தது க கொத்தமல்லி. பார்த்தீங்களா? எல்லாம் நல்லா வெந்தாச்சு. கிண்டலையா? அணைஞ்சா கிடக்கு. ம்
ம் இனி வந்து என்ன போடணும்?
எடுத்து காட்டு கிண்டி.
வாரேன் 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 போகிற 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 போகிறேன்.
ம் நல்லா மணக்கு எல்லா காய்கறியும். பார்த்தீங்களா? எல்லாம் நல்லா வெந்தாச்சு.
இனி தான் மல்லிக்கீரை போடணும்.
ம்
மல்லிக்கீரை போட்டாச்சா? இனி மிளகு போடணும்.
ம் என்ன அதுக்கு தேவைன்னா மசாலா, வத்தல் பொடி. அது ஏன் அந்த புளி தண்ணியில் விடுவா?
கலக்கி ஊற்றலாம்.
ஓ
கலக்கி
அடுத்தது
இது
இது அன்னைக்கு போட்டதா இறைச்சி மசாலா மாதிரி வச்சா.
அது வேற, இது மல்லித்தூளெல்லாம் சேர்ந்தது.
ம் ம் மல்லித்தூள்.
இருக்கும் வத்தல் தூள் கொஞ்சம் இருக்கும். ஆனால் அதுக்கு வேண்டியதான் தனியாக போடுது.
ம்
சாம்பார் பொடி என்ன இருக்குது?
எங்கே இருக்குது காட்டு.
அன்னைக்கு மாற்றி போட்டு விட்டேன்.
அது சாம்பார் பொடி தானே எப்படி தெரியும் பார்த்துட்டுனா? ஜேஎல் மசாலா சாம்பார் பொடி தான். இவங்கக்கிட்ட தான் எப்போவுமே நாங்கள் வந்து மசாலா வாங்குவோம். தீரும் போது தந்துடுவாங்க. தேவையான அளவு போட்டுக்கணும். சரி, அவ்வளோதானா? அடுத்தது
அடுத்தது தேவை உப்பு போட்டுக்கிடணும்.
இது எல்லாம் ஏன் தனித்தனியாக போட வேண்டாமா?
வேண்டாம், எல்லாம் போட்டு கலக்கி ஊற்றிடலாம்.
ஓ சரி சரி. ம் ம் இனிமே எத்தனை விசில் வரணும்?
இனி விசில் வேண்டாம், இதுலேயே கொதிக்கும்.
ம்
தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிடணும்.
ம் உப்பு போட்டாச்சு.
அவ்வளோதான். இனி கொதித்த உடனே
எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன் பாருங்கண்ணா. ம் ஃபைனலாக சாம்பார் சூப்பராக வச்சாச்சுங்க. ஓகேவா? எங்கள் அம்மா வந்து ஒரு அவசரம் கொடுக்க பார்த்துக்கிடுங்க. இந்த தாளித்து ஊற்றதையும் வீடியோவில் சொல்லணும்னு இருந்தேன் பார்த்துக்கிடுங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் அம்மா தாளிச்சுட்டா பார்த்துக்கிடுங்க. ம் ம் சிரிக்காத பார்த்தீங்களா?
இப்போ தான் ஊற்றிருக்கேன் மக்களே. பார்த்தியா, நான் ஊற்றிருக்கேன் பாருங்க.
அது சும்மா கடைசியில் எல்லாம் வந்ததுக்கப்புறம் தாளிசம் பண்ணி ஊற்றணும் பார்த்துக்கிடுங்க. ஊற்றி கருவேப்பிலை போட்டு இறக்கிட்டா போதும்.
சாம்பார் இட்லி பாருங்க, சாப்பிடுவோம்.
ம் இட்லி எடுமா? இட்லி வச்சு அந்த சாம்பார் டெமோ காட்டு. அப்பாய்க்கு சாம்பார் அப்படியே எடுத்துரு. ம் சாம் இட்லி எடுத்தாச்சா? அடுத்தது பாருங்க, சாம்பார் அப்படியே குரு குரு குருன்னு செம்மையாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. ஏன் தெளிச்சால ஊற்றுக்கா?
அவர் தக்காளியெல்லாம் திங்க மாட்டார்.
ம் ஓகேவா?
நீங்களும் வாருங்க, சாப்பிடுவோம்.
இந்த மாதிரி சாம்பார் வச்சு பாருங்கன்னு சொல்லு.
இதே மாதிரி வைங்க, சூப்பராக இருக்கும். வாங்க சாப்பிடுவோம்.
Thank you சொல்லு.
Thank you.